எம்பி Nirmal ஒரு தனிமர தோப்பு என்ற தலைப்பில் எக்ஸ்னோரா அமைப்பின் நிறுவ நிறுவனர் மரியாதைக்குரிய திரு நிர்மல் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நூல் வெளியீட்டு விழாவை பங்கேற்று இந்த சிறந்த நூலினை வெளியிட்டு இறுதியாக வாழ்த்துரை வழங்க வீற்றிருக்கிற மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதல்வர், இந்திய அளவில் தமிழகத்தை முன்மாதிரி மாநிலமாய் பல நிகழ்வுகளில் முன்னிறுத்துவதில் அயராது உழைத்து கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழகத்தின் எதிர்காலம் இனிய தளபதி மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதல்வர் அவர்களே, நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வந்திருப்பவர்களை எல்லாம் வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய அமைப்பின் தலைவர் திருமதி சுலோச்சனா ராமசேஷன் அவர்களே, நூலின் முதல் படிவத்தை பெற்று வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரைப்பட கலைஞர் பத்மஸ்ரீ திரு விவேக் அவர்களே, வாழ்த்தி வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு ஏ வி எம் சரவணன் அவர்களே, மரியாதைக்குரிய அபயகுமார் அவர்களே, மரியாதைக்குரிய அம்மையார் திருமதி சிவசங்கரி அவர்களே, மரியாதைக்குரிய திரு ஜி ஆர் கே ரெட்டி அவர்களே, மரியாதைக்குரிய திரு முகமது நவாப் அலி அவர்களே, மரியாதைக்குரிய அம்மையார் திருமதி வாணி ஜெயராம் அவர்களே, நிகழ்ச்சியின் நூலாசிரியர் மரியாதைக்குரிய திரு ராணி மைந்தன் அவர்களே, நன்றியுரையாற்றவிருக்கிற திரு சிவகுமாரன் அவர்களே, எக்ஸ்னோரா அமைப்பின் நிர்வாகிகள் மரியாதைக்குரிய சிதம்பரம் அவர்களே, திரு கோவிந்தராஜ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய டாக்டர் சொக்கலிங்கம் உள்ளிட்ட பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய இனிய சகோதரர் திரு நிர்மல் அவர்கள் குறித்து எனக்கு முன்னால் பேசியவர்களெல்லாம் பல கருத்துக்களை இங்கே தெளிவாக எடுத்து கூறிவிட்டிருக்கிறார்கள். திரு நிர்மல் என்று சொன்னாலே இங்கே பேசிய மரியாதைக்குரிய திரு விவேக் அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல் தூய்மைக்கான ஒரு அடையாளம், சென்னையின் தூய்மைப்படுத்துவதற்கு ஆரம்பித்த ஒரு எக்ஸ்னோரா அமைப்பு. அவர் எல்லா இடங்களிலேயும் மகிழ்ச்சியோடு சொல்வதுண்டு. திரு நிர்மல் அவர்கள் எந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் சென்னையில் பங்கேற்கிற எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவர் சொல்லுகின்ற முதல் வார்த்தை, இந்த எக்ஸ்னோரா அமைப்பு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒன்று இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. எனவே இந்த எக்ஸ்னோரா அமைப்புக்கு பாதுகாவலர் என்று சொன்னால் நம்முடைய துணை முதல்வர் என்று மகிழ்ச்சியோடு எல்லா கூட்டங்களிலேயும் எடுத்துச் சொல்வார். அத்தகைய துணை முதல்வரின் திருக்கரங்களால் இந்த நூலினை இங்கே வெளியிடுகிற இந்த சிறந்த வைபவத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த புத்தகத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், புத்தகத்திற்கு உள்ளே நுழைந்தால் நிறைய புகைப்படங்கள் இந்த புத்தகத்திலே அச்சிடப்பட்டிருக்கிறது. ஒரு புகைப்படம் மரியாதைக்குரிய திரு நிர்மல் அவர்களின் தந்தை மரியாதைக்குரிய திரு பாசு அவர்கள், முன்னாள் முதல்வர் அவர்களுடைய தாய், அதேபோல் முன்னாள் முதல்வர் அவர்களை இல்லத்தில் சந்திப்பது போன்று ஒரு புகைப்படம். அதேபோல் மரியாதைக்குரிய நிர்மல் அவர்கள் முன்னாள் முதல்வர் அவர்களை சந்தித்து மேடையில் வீற்றிருப்பது போன்று ஒரு படம்.
இன்னொரு படம் முன்னாள் முதல்வர் அவர்கள் நிர்மல் அவர்கள் குறித்த செய்தியினையும் அந்த புகைப்படத்துடனும் ஒரு பின் அட்டையில் பொறித்திருக்கிற ஒரு நிகழ்வு. இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம் திரு நிர்மல் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு திறந்த மனதுக்காரர் என்பதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த அந்த ஒரு நிகழ்வு இந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிற படங்கள். வேறு யாராவது மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை அழைத்து இந்த நூல் வெளியீட்டு விழா நடத்தியிருந்தால் நிச்சயம் அந்த புகைப்படங்களை தவிர்த்திருப்பார்கள். ஏனென்று சொன்னால் வருவது மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதல்வர் வருகிறார், தமிழகத்தின் மரியாதைக்குரிய விவேக் அவர்கள் சொன்னதைப் போல இணை முதல்வர் அவர்களே வருகிறார்கள், தமிழகத்தின் எதிர்காலமே வருகிறார்கள், ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழகம் நம்பிக்கொண்டிருக்கிற தலைவர் வருகிறார். எனவே இந்த படங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு இந்த புத்தகத்தை வெளியிடுவதுதான் நமக்கு நல்லது, சேஃப் என்று நினைத்து அந்த ப படங்களை தவிர்த்திருப்பார்கள். ஆனால் திரு நிர்மல் அவர்கள் செய்திருக்கிற ஒரு காரியம் என்பது, இவர் எதற்கும் கோபித்துக் கொள்ள மாட்டார், இவர் ஒரு வித்தியாசமான தலைவர் என்பதாலே தான் இந்த படங்களை எல்லாம் இந்த புத்தகத்திலே போட்டிருக்கிறார். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் எப்படி வட இந்தியாவில் ஒரு அரசியல் கலாச்சாரம் இருக்கிறதோ, மரியாதைக்குரிய அம்மையார் அவர்கள் சோனியா அவர்கள், சோனியா காந்தி அவர்கள் அத்வானியை சந்திப்பது, அத்வானி அவர்கள் மன்மோகன் சிங்கை சந்திப்பது, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறதோ, அது போன்றதொரு கலாச்சாரம் தமிழகத்திலே வர வேண்டும் என்று விரும்புபவர் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வகையிலே தான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தில் பெய்த ஒரு பெருமழையின் போது அந்த பேரிடரில் பாதிக்கப்பட்ட ஏழை எளியவர்களின் நலன் காப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திரைக்கதை திரைக்கதை வசனம் எழுதி அவர் சம்பாதித்த அவர் ஈட்டிய ஒரு பெருந்தொகையை முதல்வர் அவரிடத்தில் கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று நினைத்து ஏதாவது தபாலிலே அனுப்பியிருக்கலாம், யார் மூலமாவது கொடுத்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை அழைத்து அவரிடத்தில் அந்த பணத்தை கொடுத்து நேராக நீங்கள் சென்று முதல்வரிடத்தில் தந்து வாருங்கள், தந்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். நம்முடைய துணை முதல்வர் அவர்களும் கூட சற்றும் யோசிக்காமல் எதிர்த்தரப்பில் அவர்கள் நம்மை கண்டாலே காத தூரம் ஓடுபவர்கள் என்கின்ற அந்த நிலையிருந்தும் கூட அந்த தொகையை கொண்டு போய் அவரிடத்தில் கொண்டு வந்து தந்த கொண்டு கொடுத்து விட்டு தந்த தலைவர் தான் மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதல்வர் அவர்கள். ஆக அத்தகைய பாகுபாடு பார்க்க பார்க்காத ஒரு அரசியல் தலைவர் வருகிறார், அவர் புத்தகத்தை வெளியிடுகிறார் என்கிற போது நாம் எதற்கு இந்த படங்களை எல்லாம் மறைக்க வேண்டும் என்றுதான் மரியாதைக்குரிய திரு நிர்மல் அவர்கள் இத்தகைய படங்களை எல்லாம் இந்த புத்தகத்திலே வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் அவர் ஒரு நல்ல திறந்த நிலை மனதுக்காரர் என்பது நம் முன்னே புலனாகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இங்கே பேசியவரெல்லாம் எடுத்து சொன்னார்கள். கூட புத்தகத்தை அவர் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியை ஒரு வித்தியாசமாக நடத்தி காட்டினார். வேற ஏதாவது ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா அப்படின்னு சொன்னால் ஒரு தட்டில் வச்சு புத்தகத்தை எடுத்து வந்து கொடுத்து அதை எடுத்து கொடுத்து வெளியிட சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் அந்த மர பொந்தில் ஒரு புத்தகத்தை வச்சு அதிலிருந்து எடுத்து கொடுக்க வச்சார். அப்போ இந்த மரத்தை அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறார், சுற்றுச்சூழலுக்கு எந்த அளவுக்கு அவர் ம மரியாதை கொடுக்கிறார் திரு நிர்மல் அவர்கள் என்பதற்கு இங்கே மேடையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வே காரணமாக ஒரு சா ஒரு அது சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று என்ன, ஏற்கனவே நிர்மல் என்று சொன்னாலே தூய்மை பணியை மேற்கொள்ளுபவர், தூய்மை பணியை வலியுறுத்துபவர், தூய்மை பணிக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துபவர் என்கின்ற அந்த நிலை மட்டுமே இருந்து இன்றைக்கு குளோபல் வார்மிங் என்கின்ற அந்த உலகளாவிய வார்த்தை, உலகையே அச்சரித்துக் கொண்டிருக்கிற அந்த வார்த்தை, சென்னை நகரை மிகவும் அச்சரித்துக் கொண்டிருக்கிற அந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கத்தை பொதுமக்கள் மத்தியில் இன்றைக்கு கொண்டு சேர்த்த பெருமை மரியாதைக்குரிய திரு நிர்மல் அவர்களை சாரும். அத்தகைய சிறந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர், ஒரு மிக சிறந்த மனிதநேயர், ஒரு மிக சிறந்த சேவை மனப்பான்மைக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய திரு நிர்மல் அவர்களின் புத்தகத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் எதிர்காலம் தளபதி அவர்கள் இங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வெளியீட்டு விழாவில் எங்களை போன்றவர்களையும் அழைத்து சிறப்பித்திருக்கிற திரு நிர்மல் அவர்களுக்கும் அவரை சார்ந்த அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிற எக்ஸ்னோரா அமைப்பின் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.